கோவை வேளாண்மை பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் அறுவடை பின்சார் தொழில்நுட்ப பேராசிரியர் முனைவர் குரு மீனாட்சியின் கருத்துக்கள் இடம்பெறுகிறது. காளான் ஊறுகாய், வாழைப்பூ ஊறுகாய், குழம்பு மசாலா தூள் போன்றவற்றை தயாரிப்பது எப்படி என்று கற்றுத்தருகிறார். மதிப்பு கூட்டு பகுதியில் இடம்பெறும் அவரது கருத்துக்களை பார்த்து பயன்பெறுங்கள்.
வணக்கம். என்னோட பெயர் குரு மீனாட்சி. வேளாண் பொறியியல் கல்லூரியை சார்ந்த அறுவடை பின்சார் தொழில்நுட்ப மையத்தில் பேராசிரியராக பணிபுரிகிறேன். உணவியல் மற்றும் சத்தியல் துறை பேராசிரியர் பணிபுரிகிறேன். அறுவடை பின்சார் தொழில்நுட்ப மையம்ங்கிறது எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா, வேளாண் பெருமக்களின் அதாவது மதிப்பூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி சந்தைப்படுத்துவதை அதிகப்படுத்துவதற்காக தொடங்கப்பட்ட ஒரு இடம் இது. இங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா பயிற்சி கொடுப்போம். பயிற்சி கொடுப்போம் அப்படின்னா எடுத்த பயிற்சிங்கிறது இப்போ எல்லா இடத்துலையும் எல்லா இதுலேயும் கொடுக்குறாங்க. இப்போ வேளாண் பெருமக்களுக்கு அவங்களோட விளை பொருட்கள் வீணாகாமல் நல்லபடியாக மதிப்பு கூட்டப்பட்டு சந்தைப்படுத்தப்படுவதற்கு என்னென்ன யுக்திகள் செய்ய வேணும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சிகள் இங்கே நாங்கள் கொடுப்போம். இதில் நாங்கள் ரெகுலராக கொடுக்குற பயிற்சிகள் என்னென்னா, மசாலா பொடிகள் தயாரித்தல். இப்போ யாரும் சிறு தொழில் தொடங்கணும், இல்லை பெண்கள் சிறு தொழில் தொடங்கணும், விவசாய பெருமக்கள் சிறு தொழில் தொடங்கணும், உங்களுக்கு டைம் இருக்குது சிறு தொழில் தொடங்கணும் அப்படிங்கும்போது அதிக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இயல்பாக எல்லாருக்கும் ஈஸியாக செய்யக்கூடிய வரக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் மசாலா பொடி தயாரித்தல் அப்படிங்கிறது. இப்போ மசாலா பொடிங்கிறது நம்ம வீட்டில் எல்லாருமே செஞ்சு பழக்கம்தான். ஊறுகாயும் நம்ம புதுசாக ஒன்றும் கண்டுபிடிக்கல, தொன்று தொட்டு எல்லாரும் செஞ்சுட்டு வர்றது தான். ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, சில பேர் ஊறுகாய் செஞ்சாங்கன்னா ரொம்ப நாள் நல்லா இருக்குது, எங்கள் பாட்டிலாம் ஊறுகாய் செஞ்சாங்கன்னா ரொம்ப நாள் நல்லா இருக்குது, நாங்கள்லாம் செய்யும்போது சீக்கிரம் கெட்டு போயிடுது. அதுவும் தக்காளி ஊறுகாய்லாம் செஞ்சோன்னா 2 நாள்லேயே கெட்டு போயிடுது. நாங்கள் எலுமிச்சங்காய் ஊறுகாய் ஊற வச்சு செஞ்சோன்னா ஒரு மாதம் நல்லா வருது, மாங்காய் ஊறுகாய்லாம் சீக்கிரம் சலிச்சு போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் நடைமுறையில் கேள்விப்படுற ஒரு விஷயமும் கூட. அதே மாதிரி எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வீட்டில் சாம்பார் பொடி பண்ணுறோம், ரசப்பொடி பண்ணுறோம், குழம்பு மசாலா தூள் பண்ணுவோம், அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் பண்ணுவோம். எல்லாரும் மசாலா சமையல் தெரிஞ்ச எல்லாருக்குமே மசாலா பொடிங்கிறது எப்படி அரைக்கணும் என்னங்கிறது தெரியும். நம்ம எல்லாரும் என்ன நினச்சிப்போம், நம்மளோட மசாலா பொடி நல்லா இருக்குது, அதனால் நம்ம எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணலாம், எல்லாரும் வாங்குவாங்க, பெரிய பெரிய மசாலா நிறுவனங்கள் மாதிரி நம்மளும் அதை விட டேஸ்ட்டாக பண்ணுவோம், அதை விட நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிறது எல்லாரோட எண்ணமாகவும் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், மசாலா பொடி அரைச்சி வச்சுருப்போம். அரைச்சி வச்சுட்டு நம்ம கடையில் கொண்டு போய் கொடுத்தோம்னா அந்த அளவு வாசனை இருக்காது. அதுக்கப்புறம் சில சமயம் கட்டி தட்டிடும், சில சமயம் பூச்சி வந்துடும், வண்டு வந்துடும். இதெல்லாம் ஏன் வருது? நான் வீட்டில் செய்யும்போது நல்லா தானே இருந்தது, எனக்கு அதை சந்தைப்படுத்த முடியலையே, என்ன காரணம்? அப்போது நீங்கள் அதை எப்படின்னா அறிவியல் ரீதியாக அதை வந்து கற்றுக்கணும். இப்போ வந்து ஒவ்வொரு மசாலா பொடி செய்கிறோன்னாலும் அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பைஸ் பவுடர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பைசஸ்னால் வந்து நறுமணப் பொருட்கள். நம்ம இதில் வந்து நம்மளோட சமையலில் வந்து எதுவுமே வந்து உப்பு, மிளகு, அதுக்கப்புறம் வந்து சீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து சமையல் பண்ணுறதே கிடையாது. நம்மளோட ஆசிய வகை உணவுகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். அது ஏன் அப்படி பண்ணுறோன்னா ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு மருத்துவ குணமும் இருக்குது. ஒவ்வொரு அது வந்து அதுவே ப்ரிசர்வேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஆட் அது வந்து அந்த பொருளில் போட்டாலே வந்து அந்த உணவு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ இந்த ஸ்பைசஸே பவுட்ரு பண்ணும்போது எதை எந்த காம்பினேஷனில் பண்ணால், இப்போ சில ஸ்பைசஸில் வந்து இது ஃபேட் கண்டென்ட்டாக வந்து கொழுப்பு சத்துக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எல்லாமே ஸ்பைசஸ்னாலே நல்ல நறுமண பொருட்கள். நறுமண பொருட்கள் இருக்கிறது எல்லாத்துலேயுமே வந்து ஆயில் கண்டென்ட் இருக்கும். அந்த ஆயில் கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் அதுக்குடைய நறுமணம் வந்து நம்மளுக்கு வந்து வரும். அப்போ எந்தெந்த ஸ்பைசஸ் என்ன காம்பினேஷனில் கரெக்டாக போட்டு எவ்வளோ நேரம் நம்ம வறுத்து பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து சில என்ன பண்ணுவாங்கன்னா FSSAல வந்து பர்மிட்டட் ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட், அது கட்டி தட்டாமல் இருக்கிறதுக்கான ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்குது. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து என்னென்னா அது வந்து இப்போ சில சமயம் நம்ம மசாலா பொடியெல்லாம் வச்சுருந்தோம்னா கொஞ்ச நாள்ல என்ன ஆகும்னா சிக்கு வாடை வரும். அந்த சிக்கு வாடை வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து சில கெமிக்கல் பொருட்கள் சேர்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம செஞ்சு காமிக்க போகிறது வந்து காளான் ஊறுகாய். காளான் வந்து ஒரு 10 வருஷமோ இல்லை 20 வருஷத்துக்கு முன்னாலே வந்து ஒரு அரிய பொருளாக இருந்தது. எல்லாரும் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருளாக இல்லை. காளானில் வந்து நிறைய புரதச்சத்து இருக்குன்னு சொல்ல வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் அது குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்னு எல்லாருக்கும் டவுட்டெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. அன்றாட சமையலில் காளான் பயன்படுத்துகிற அளவு அது ஒரு காய்கறியாகவே கன்வெர்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது ரோட்டு கடையிலலாம் வந்து ரோட் சைட் ஸ்ட்ரீட்டு, அந்த ஸ்ட்ரீட் ஷாப்ஸ் அதிலலாம் வந்து நம்ம ரொம்ப விரும்பி உணவு சாப்பிடக்கூடிய உணவாக வந்து காளான் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ இருக்குது. சரி, இந்த காளானில் வந்து வேறு வித மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள் செய்ய முடியாது, அதை என்ன ஊறுகாய் தான் செய்யணுமா அப்படின்னா வந்து இது வந்து யாருக்கு ரொம்ப பயன்படும் அப்படின்னீங்கன்னா, இப்போ காளான் வளர்க்குறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த காளான் நல்லா இருந்ததுன்னா வந்து அவங்க அந்த ஃப்ரெஷ் யூசேஜுக்கு காய்கறியாக பயன்படுத்துறதுக்காகவோ இல்லை வந்து ஸ்நாக் ஃபுட்டாக பயன்படுத்துறதுக்காகவோ கொடுத்துடலாம். ஆனால் காளானை உலர வச்சாங்கன்னா வந்து காளானில் வந்து 90% ஈரச்சத்து, 80-லேருந்து 90% ஈரப்பதம் இருக்குது. அப்போ நீங்கள் 1 கிலோ வந்து காளான் காய வச்சிங்கன்னா உங்களுக்கு 100 கிராம் இல்லைன்னா வந்து 90 கிராம் தான் வந்து காஞ்ச காளான் வத்தல் கிடைக்கும். அந்த காஞ்ச காளான் எடுத்து அதை பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு மார்க்கெட் கண்டுபிடிக்கிறதுக்கு காளான் ஊறுகாய் வந்து எல்லாருக்கும் ஈஸியாக தெரியக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக இருக்கும். ஊறுகாய் அப்படின்னா வந்து அதோட மார்க்கெட்டிங் ரீச் வந்து ரொம்பவே ஜாஸ்தி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காளானில் வந்து இப்போ நம்ம ஊறுகாயை செய்யும்போது அதோட மருத்துவ குணங்கள் அப்படியே தான் இருக்கும். 20-லேருந்து 30% அதோட மருத்துவ குணத்தை அது வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்கும். அப்போது நீங்கள் வந்து காளான் வந்து விற்பனை செய்கிறவங்களா இருக்கீங்க, காளான் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஜாஸ்தி ப்ரொடக்ஷன் ஆயிடுச்சு, மார்க்கெட்டிங் சரியாக இல்லை, இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணாலும் கெட்டு போயிடும், என்ன பண்ணுறது, அதை அப்படியே கொட்டுறதுக்கு பதிலாக அதை ஊறுகாயாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ண முடியும். அப்போது ஃப்ரெஷ் காளானாக வந்து ஒன்றுமே யூஸ் பண்ணாமல் மார்க்கெட்டும் பண்ணாமல் அதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் 100% இழக்கிறதுக்கு அதை ஒரு பொருளாக மாற்றி 30லேருந்து 40% மருத்துவ குணங்களை ரீட்டைன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த பொருளோட உபயோகமும் ஜாஸ்தியாகுது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து அதுக்கான வேல்யூவும் ஜாஸ்தியாகும். நீங்கள் காளானை விற்கிறத விட காளான் ஊறுகாயாக விற்கும் போது உங்களுக்கு 50% அதிக வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. இப்போ அந்த காளான் ஊறுகாய் செய்கிறதுக்கான வழிமுறைகள் என்னன்னு நம்ம பார்ப்போம். இப்போ வந்து காளான் ஊறுகாய் செய்கிறதுக்கு நாங்கள் இலை காளான் எடுத்து வச்சுருக்கோம். எதில் வேணாலும் பண்ணலாம். பட்டன் காளானில், இலை காளானில், உங்களுக்கு எந்த காளான் கிடைக்குதோ. பேசிக்காக காளான் வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சு, சந்தைப்படுத்த முடியலைன்னா ஊறுகாயாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணலாம். அப்போ அதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போது அடி கனமான ஒரு பாத்திரத்தை வந்து காய வைங்க. நான் சின்ன அளவில் பண்ணி காமிக்கிறேன். 100, 10, 5 கிலோ, 10 கிலோ, 15 கிலோ எவ்வளோ பண்ணாலும் ப்ரொசீஜர் ஒன்றே தான். அதற்கான பொருட்களும் பாத்திரங்களும் மட்டும்தான் மாறும். அடுத்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். முதலே சொல்லியிருந்தேன் இல்லையா, நல்லெண்ணெய் விடணும்னு. தான் யூஸ் பண்ணணும், மிச்ச எண்ணெய்லாம் யூஸ் பண்ணக்கூடாதா? பாம் ஆயில்லாம் யூஸ் பண்ணக்கூடாதா? ரிஃபைண்ட் ஆயில்லாம் யூஸ் பண்ணக்கூடாதா? ஊறுகாய்க்கு பொதுவாக நல்லெண்ணெய் விட்டால் மட்டும்தான் வாசனை நல்லா இருக்கும். நல்லெண்ணெயோட குணத்துக்கு வந்து அந்த ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து அதோட மணம் அதிகமாக எப்போ வெளியில் வரும்னா நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் மட்டும்தான் அதோட மணம் வந்து வெளியில் வரும். அடுத்தது வந்து நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கும் நல்லதுங்கிறதுனால நல்லெண்ணெயில் வந்து ஊறுகாய் பண்ணால் சீக்கிரம் கெட்டு போகாமையும் நம்மளுக்கு வந்து இருக்கும். ரிஃபைண்ட் ஆயில்னா பண்ணிங்கன்னா அதுக்குன்னு அந்த மணம் இருக்காது. மணம் இல்லைன்னா ஊறுகாய் வந்து நம்ம ஊறுகாவே எதுக்கு சாப்பிட்றோம், நம்மளுக்கு பசியை தூண்டணும். பசியை தூண்டணும்னா என்ன பண்ணணும், அதில் வந்து அந்த மணம் இருக்கணும். அந்த மணம் வந்து நல்லா வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்லெண்ணெய் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். பாம் ஆயில்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா அடியில் வந்து அது வந்து சீக்கிரமாக வந்து கெட்டிப்பட்டு போயிடும். அதில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஊறுகாய் பாட்டில் பேக் பண்ணி வச்சிருக்கும்போது மேலாப்பில் அது அப்படியே ஒரு மாதிரி சாலிடாக படிஞ்சிரும். அதனால் வந்து அது யூஸ் பண்ணாமல் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது வந்து நல்லது. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான எல்லா ஸ்பைசஸையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள் எல்லாமே அந்த அளவு நம்ம என்ன அளவு சொன்னோமோ அதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி நான் வந்து பண்ணி வச்சுருக்கேன். ஏன் இப்படி ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க, ஒவ்வொன்றும் தனித்தனியாக போட்டால் என்ன அப்படின்னா வந்து 1/2 கிலோ செய்யும்போது நம்ம போடலாம். 100 கிலோ செய்யும்போது ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு ஸ்பைஸையும் போட்டு அந்த காளானை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ ஹேண்டிலிங் ஜாஸ்தியாகும். அதுக்கு ப்ரீமிக்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா முதலே மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துருக்கும். ஒரே தடவையாக நம்ம வந்து அடுப்பில் போட்டு ஒரே வாட்டி நம்ம கிண்டிடலாம். ஹேண்ட்லிங்கும் கம்மியாகும். எவ்வளோக்கு எவ்வளோ ஹேண்ட்லிங் கம்மியாகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த பொருள் வந்து கெட்டு போகாமல் நிறைய நாளைக்கு இருக்கும். ஸோ அதனால் எல்லா ஸ்பைசஸையும் நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தனித்தனியாக போட்டு ஒவ்வொரு வாட்டியும் இதே மாதிரி கிண்டி விட்டு ஒரு 10 ஸ்பைசஸ் போடுறோன்னா 10 வாட்டி அந்த காளானை கிண்டி விட்டால் என்னாகும், அதோட உருவமும் போயிடும், செதஞ்சு இருந்துரும். அப்புறம் நம்மளுக்கு வந்து பேக் பண்ணும்போது காளான் இருக்கிற மாதிரியே தெரியாது. அப்போ மார்க்கெட்டிங் என்னாகும், கஷ்டமாக இருக்கும். அது காளான் ஊறுகாய் மாதிரியே இல்லையே பார்க்குறதுக்கு அப்படின்றவாங்க. அந்த ஹேண்ட்லிங்கை கம்மி பண்ணுறதுக்கு தான் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த ஸ்பைசஸ் பவுடர்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்கியாச்சு. இப்போது லெமன் ஜூஸ் இது வந்து விடுறோம். என்னடா எலுமிச்சம்பழம் பழத்தை போட்டு ஹீட் பண்ணுறாங்களே, கசந்து போயிடாதா? இல்லை, கசக்காது. ஏன்னா நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வந்து தனியாக இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் போடுறோம் இல்லையா, அதுவும் நம்ம வந்து மிதமான வெப்பத்தில் வச்சு தான் வந்து நம்ம இதை ஹீட் பண்ணுறோம். அதனால் இது வந்து கசந்து போகாது. ரெண்டாவது, மிச்ச ஊறுகாக்கெலாம் புளி சேர்ப்போம். காளான் ஊறுகாய்க்கு புளி சேர்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாயிரும். அது வந்து கருப்பாயிரும்னா அதாவது கெட்டிப்பட்டு அந்த நிறம் வந்து ரொம்ப அடர்வாயிரும். நிறம் ரொம்ப அடர்வாச்சுன்னா வந்து மார்க்கெட்டிங் வந்து உங்களால் பண்ண முடியாது. அப்போ அந்த நிறம் அடர்வை தவிர்ப்பதற்கு நம்ம வந்து லெமன் ஜூஸ் வந்து சேர்க்குறோம். இப்போது இந்த ஊறுகாய் தயாராகிடுச்சு. இது சூடோடு நம்ம வந்து பாட்டிலில் பண்ண முடியாது, கொஞ்சம் ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பாட்லிங் பண்ணணும். இது கெட்டியாக இருக்கே, எண்ணெய் இல்லையே, நம்மளை வந்து இது வந்து நிறைய நாள் நல்லா இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து வினிகரும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழ பழச்சாறும் ஆட் பண்ணதுனால இது வந்து ஹீட்டும் பண்ணினதுனால நம்மளுக்கு வந்து மாய்ஸ்சர் கண்டென்ட் போயிடுச்சு. அந்த காளானோட மருத்துவ குணங்கள் வந்து 30-40% அப்படியே ரிட்டன்ஷன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இதோட வாழ்நாளும் வந்து உங்களுக்கு 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர், ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறதுல ரூம் டெம்பரேச்சரில் வச்சாலே போதுமானது. இப்போது காளான் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. உணவு பாதுகாப்பான எல்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து பேக் பண்ணணும். பேக் பண்ணுறது வந்து நீங்கள் இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையும் பேக் பண்ணலாம். அதில் ஒரு மேலே ஃபனல் வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக விழுதுன்னு. உங்களுக்கு சைட்லலாம் ஒட்டாமல் இருக்கும். என்னடா இவ்வளோ பெரிய ஃபனல் இத்தினூண்டு டப்பாவில் பண்ணுறாங்களா அப்படின்னு நினச்சிப்பீங்க. அப்படி வச்சாதான் நம்ம கடையில் ஊறுகாய் பண்ணும்போது மிஷின் பேக்கேஜிங் மாதிரியே மேனுவல் பேக்கேஜிங் பண்ண முடியும். சைட்லலாம் ஒன்றும் ஆகாமல் மெதுவாக பண்ணும், சைட்லலாம் ஆகாமல் இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா டைரெக்டாக எடுத்து போட்டோம்னா சைட்லலாம் ஆகும், அந்த பாட்டிலோட சைட்லலாம் ஆகும். அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்காது. இதுனா யூனிஃபார்மாக ஒரு ஃபனல் வச்சு நல்லா நீட்டாக அழகாக பண்ணும்போது அதோட ஃபினிஷ்டு லுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போது காளான் ஊறுகாய் அழகாக பேக் பண்ணி ரெடி ஆயிடுச்சு.
இதில் வந்து நம்ம லேபிளிங் பண்ணணும். இது வந்து ஃபுட் லேபிளிங்கில் வந்து நீங்கள் வந்து கமர்ஷியலாக பண்ணும்போது உங்கள் FSSI number போடணும். இதில் என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்கீங்கன்னு போடணும். இதில் வந்து இருக்கிற நியூட்ரிஷனல் வேல்யூ, அதாவது கேலரிஸ் எவ்வளோ இருக்குது, ப்ரோட்டீன் எவ்வளோ இருக்கும், கார்போஹைட்ரேட் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ ஃபேட் கண்டென்ட் இருக்கும், அதில் வந்து சேச்சுரேட்டட் அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் எவ்வளோ இருக்கும், அப்புறம் அப்படிங்கிறது வந்து நியூட்ரிஷனல் இன்ஃபர்மேஷன் இப்போ வந்து கொடுக்கணும். இதுக்கு பேர் தான் நியூட்ரிஷனல் லேபிளிங். அப்புறம் எங்கே செஞ்சாங்க, முக்கியமானது என்னென்னா best before, date of packaging என்ன, பெஸ்ட் பிஃபோர் எத்தனை மாதம். யூஸ்வலாக வந்து காளான் ஊறுகாய் வந்து பெஸ்ட் பிஃபோர் 6 months வந்து நம்ம வந்து நம்மளோட பேக்கேஜிங்கில் போட வேண்டிய கட்டாயம். அப்படி பண்ணினா மட்டும்தான் நீங்கள் வந்து கமர்ஷியலாக ஊறுகாய் செஞ்சு ஒரு கடையிலையோ இல்லை வேறு இடத்துல மார்க்கெட்டிங் பண்ணும்போது வந்து அவங்களோடது வந்து பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆகும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து வீட்டளவுலேயே செய்கிற மாதிரி ஆகிடும். ஸோ வணிக ரீதியில் ஊறுகாய் தயாரிக்கணும், அதுவும் மஷ்ரூம் ஊறுகாய் தயாரிக்கணும்னா இந்த முறைப்படி இந்த இன்க்ரீடியன்ஸ் போட்டு வினிகர், பர்மிட்டட் ப்ரிசர்வேட்டிவ் போட்டு நீட்டாக பேக் பண்ணி ஃபுட் FSSI licence number நீங்கள் வாங்கி, FSSI licence வந்து வாங்கி கட்டாயமாக வந்து யாரெல்லாம் உணவு தொழிலை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக FSSI licence வந்து எடுத்தே ஆகணும். அது வந்து இப்போ ரொம்ப சுலபமாக ஆக்கியிருக்காங்க அரசாங்கம். தொழில் முனைவோர்களுக்கு வந்து ஈஸி படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒரே அம்ப்ரலாவில் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணீங்களா உங்கள் அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணிவிட்டு உடனே அவங்க வந்து லைசன்ஸ் வந்து உங்களுக்கு கிராண்ட் பண்ணிடுவாங்க. 500 ரூபாய் நீங்கள் கட்டினீங்கனாலே 5 வருஷத்துக்கான லைசன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப விலை குறைவில் ஒரு அருமையான தரச்சான்றிதழ் கிடைக்குது. அந்த தரச்சான்றிதழில் அவங்க சொல்கிற முறைப்படி நம்ம வந்து ஊறுகாயை செஞ்சோன்னா, சேர்க்க வேண்டிய பொருட்கள் சேர்ந்து ஊறுகாய் செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம வந்து மசாலா பொடி பிஸ்னஸ்லேயும் ஊறுகாய் பிஸ்னஸ்லேயும் வந்து ஒரு நல்ல தொழிலாக எடுத்துகிட்டு போய் அதில் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அதுவும் வேளாண் பெருமக்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்ல போகிறது வந்து குழம்பு மசாலா தூள். குழம்பு மிளகாய் தூள் தெரியும், மசாலா தூள் தனியாக தெரியும், அப்புறம் கரம் மசாலா இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன குழம்பு மசாலா தூள். இந்த ஒரு மசாலா தூள் வச்சு நீங்கள் வந்து சைவம் அசைவம் இரண்டு வகையான உணவுகளும் நீங்கள் செய்யலாம். இப்போ மசாலா பொடிங்கிறதே வந்து ஒரு 10-20 வருஷமாக வந்து எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு உணவுப் பொருட்களாக ஆயிடுச்சு. முதல்லலாம் வந்து எல்லா மசாலா பொடியும் வீட்டில் தான் அரைப்போம். சாம்பார் தூள் இப்பவும் வீட்டில் வந்து சாம்பார் தூள் அரைக்கிற வழக்கங்கள் இருக்குது. அப்போ வந்து என்னென்னா நம்மளோட உலகம் சுருங்கி இருந்தது. இப்போ நம்ம உலகம் விரிவடைந்து போச்சு. அதாவது எல்லாரும் எல்லா நாட்டுக்கும் போய் வேலை செய்ய முடியுது, பெண்கள் எல்லாரும் வேலைக்கு போகிறதுக்கான சுதந்திரம் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து தன்னோட சொந்த ஊரை விட்டுட்டு குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வெளி இடத்துக்கு போய் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. அப்போ நம்மளோட இந்தியர்களோட ஒரு பரம்பரை பழக்கம் என்னன்னா நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டா மட்டும்தான் வந்து நமக்கு அது திருப்திகரமாக இருக்கும். அப்போது நம்மளுக்கு வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ஒரு நாட்டோட படை நல்லா இருக்கணும் அப்படின்னா கூட முதல்ல அவங்களுக்கு உணவு நல்லபடியாக வழங்கணும். அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டு உணவை மிஸ் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்து மிலிட்ரிக்கே வந்து நல்ல நல்ல ஃபுட்டாக கொடுக்கணும்னு ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் வந்து பண்ணுறாங்க. அப்போது வெளி இடங்கள்ல பல இடங்கள்ல தன்னோட சொந்த இடத்தை விட்டு வேலை பார்க்குறவங்க அவங்களுக்குலாம் வந்து அந்த பாரம்பரிய சுவை வரணும், பாரம்பரிய சமையல் நம்ம சாப்பிடணும் அப்படின்னா அவங்களுக்கு வேலை பளுலையோ இல்லை அவங்களுக்கு அந்த வசதி வாய்ப்பு இல்லாமல் அவங்க வந்து மசாலாலாம் அரைச்சிட்டு இருந்து பண்ணுறதுக்கு அவங்களால முடியறதில்ல. அப்போ இது மாதிரி இன்ஸ்டன்ட் ஃபுட்ஸ், இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் மசாலா பவுடர்ஸ் இருக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து அது மிகவும் உதவிகரமாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு மார்க்கெட் பீப்புளுக்கு வந்து இதுக்கு வந்து மார்க்கெட்டிங் பொட்டன்ஷியல் ஜாஸ்தி இருக்குது. அதனால தான் வந்து யாருமே சிறு தொழில் தொடங்கணும், அதாவது வேளாண்மை சம்மந்தப்பட்ட தொழில் தொடங்கணும் அப்படின்னா வந்து மசாலா பொடி செய்கிறது வந்து எல்லாருக்கும் ஈஸியாக புரியக்கூடிய வகையும் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து நிறைய மார்க்கெட்டிங் வந்து அதிகமாக இருக்கிறது. எல்லாருமே வந்து புது புது மசாலா இருந்தால் இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம், அது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு பார்க்குறவங்களும் நிறையா இருக்காங்க. அப்போ உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து லாயல் கஸ்டமர்ஸ், எப்போவுமே உங்கள் மசாலா பொடி தான் வாங்குற லாயல் கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. உங்களோட மசாலா பொடியையும் வாங்கி பார்க்கலாமேன்னு புதுவிதமான கஸ்டமர்ஸும் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. அதனால தான் மசாலா பவுடர்ஸில் வந்து நிறைய புது புது வெரைட்டியான மசாலா, புது புது டைப்பான மசாலாலாம் வந்து வந்துட்டுருக்கு. அந்த வகையில் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லி காமிக்க போகிறது வந்து குழம்பு மசாலா தூள். குழம்பு சாம்பார் தூள் எல்லாம் கிடையாது, குழம்பு மசாலா தூள். ஸோ இந்த ஒரு மசாலா வச்சு சைவ அசைவ உணவுகள் எல்லா விதமான உணவுகளையும் ஒரு 34 உணவு வகைகள் வந்து இந்த ஒரு மசாலா தூள் வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண முடியும். குழம்பு மசாலா செய்கிறதுக்கு தேவையான வரமல்லி 50 கிராம், சோம்பு அல்லது பெருஞ்சீரகம் 5 கிராம், கசகசா 5 கிராம், கிராம்பு 3 கிராம், பட்டை 3 கிராம், மிளகு 3 கிராம், மஞ்சள் தூள் 1 கிராம், ஜாதிபத்திரி 2 கிராம். இப்போது இது வறுத்துருச்சு. இது உங்களுக்கு கரெக்டாக தெரியணும், டெம்பரேச்சருக்குலாம் நாங்கள் எங்கே போகிறது, எவ்வளோ அளவுலாம் தெரியாதுன்னா உங்கள் கை பொறுக்கிற சூடுக்கு வறுக்கணும். அடுத்ததாக நம்ம வறுக்க போகிறது மிளகாய், வரமிளகாய். அதே எல்லாத்தையும் தனித்தனியாக வறுக்கிறீங்க, ஒன்றா வறுத்தா என்ன ஆகும்? ஒரு சிலது சரியாக வறுப்படும், ஒரு சிலது சரியாக வறுப்படாது, ஒரு சிலது கருகி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக வறுக்கணும்னு சொல்கிறோம். அப்போ நம்ம வந்து 500 கிலோ 1000 கிலோ பண்ணாலும் இப்படி தான் தனித்தனியாக வறுக்கணுமா? கண்டிப்பாக தனித்தனியாக தான் வறுக்கணும். அதுக்கு தான் அந்த மிஷினில் போட்டு நம்ம பண்ணியிருக்கோம். இப்போது மிளகாயும் வறுபட்டுருச்சு, அதை தனியாக எடுத்து வச்சிடுறோம். மிளகாய் எப்போவுமே வறுபடும் போது 1 2 கொஞ்சம் கலர் டார்க் ஆகும், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. போச்சு கருகி போச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம், அதனால ஒன்றும் இல்லை. அடுத்ததை நம்ம வறுக்க போகிறது சோம்பு, 5 கிராம் சோம்பு. இதெல்லாம் ரொம்ப மைல்டாக லைட்டாக வறுத்தா போதும். ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் அவ்வளோதான், ஒரு நிமிஷமே ஜாஸ்தி.
ஏன்னா இதெல்லாம் சின்ன சின்ன தானியங்கள் பார்த்தீங்களா, அதனால் வந்து இதை நம்ம ஹீட் பண்ணும்போது சீக்கிரமே இதுலேருந்து இருக்கிற அந்த வாசனை பொருட்கள் டக்குன்னு வெளியில் வந்துடும். அந்த வாசனை பொருட்கள் வெளியில் வரதை ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து வறுக்கவே செய்கிறோம். வறுக்காமல் அரைச்சா என்ன போகுது? நீங்களே வீட்டிலே வெந்தயத்தை வறுத்து அரைச்சி பாருங்கள், வாசனையாக இருக்கும். பச்சையாக அரைச்சி பாருங்கள், வெந்தயம் வாசனையாகவே இருக்காது. அது மாதிரி தான். இப்போ சோம்பு வறுத்தாச்சு. அடுத்தது கசகசா, அதுவும் லைட்டாக இளம் சூடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவு வறுத்தா போதும். நான் 500 கிலோக்கு நான் மல்லி எடுத்து 500 கிலோ நான் வரமிளகா எடுத்தேன்னா இளம் சூடெல்லாம் எப்படி பார்க்கறது? மிச்சத்துக்கெல்லாம் நான் என்ன சொன்னேன், 50 டிகிரி செல்சியஸில் வைங்க அந்த ரோஸ்டர்லன்னு சொன்னேன். இதில் வந்து ஒரு 20 டிகிரி செல்சியஸ் இல்லை 30 டிகிரி செல்சியஸ் வச்சா போதும். 30 டிகிரி செல்சியஸ் ரூம் டெம்பரேச்சர் தானே அப்படின்னு நினச்சிப்பீங்க. அப்படி கிடையாது. அந்த 30 டிகிரி செல்சியஸ் வந்து ரூம் டெம்பரேச்சரோட கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ரூம் டெம்பரேச்சர் ஒரு 32 அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அது வந்து ஃபோக்கஸ்டாக அந்த ரோஸ்டரில் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த ஹீட்டே போதுமானது. அடுத்ததாக கிராம்பு. இப்போ வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து வச்சிட்டோம் நம்ம. இந்த வறுத்ததெல்லாம் வந்து ஆறணும். அதுக்கப்புறம் இது ஆறுனதுக்கு அப்புறம் இது கூட மஞ்சள் தூள், உப்பு இவ்வளோ உப்பு இல்லை, நான் சொன்ன அளவு உப்பு ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கணும். வீட்டில் பண்ணுறதா இருந்தால் மிக்சியில் பண்ணுவாங்க. நம்ம வந்து மிஷினில் நம்ம வந்து பெரிய லெவலில் கமர்ஷியல் லெவலில் பண்ணுறோம் அப்படின்னா வந்து பல்வரைசர் அப்படின்னு வந்து ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது. அந்த பல்வரைசரில் கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா வந்து நல்லா பொடி பொடி பொடியாக அரைச்சி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அதை அரைச்சிட்டு பிளெண்டர்னு ஒரு எக்யூப்மெண்ட் இருக்கும், ரிப்பன் பிளெண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் ஏதாச்சும் ஒரு சத்து மாவோ இல்லை ஏதோ மாவை நம்ம வந்து அரைச்சாலே என்ன பண்ணுவோம், நல்லா ஒன்றா கலக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த கலக்கிறதுக்கான மிஷின் தான் ரிப்பன் பிளெண்டர். அப்போ பல்வரைசரில் போட்டு நல்லா அரைச்சிருவாங்க, ரிப்பன் பிளெண்டரில் போட்டு நல்லா கலக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை பேக்கேஜிங் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம அப்போ அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் பேக்கேஜிங் பண்ணுறதுக்கு முன்னால் நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து குழம்பு மசால் தூள். அப்போ குழம்புனா என்ன இருக்கணும், புளிப்பு நமக்கு வந்து இருக்கணும். அப்போது அதுக்கு வந்து ஒரு இன்க்ரீடியன்ட் பேக்கேஜிங் பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா மாங்காய் பொடின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து சேர்க்க போகிறோம். நம்ம வறுத்து அரைச்சி மாங்காய் பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இது மாதிரி ஸ்டாண்ட் பவுச்சில் பேக்கேஜிங் பண்ணணும். மசாலா பொடி எல்லாமே வந்து உங்களுக்கு பாலிப்ரோப்பிலின் கவர்ஸில், அங்கீகரிக்கப்பட்ட பாலிப்ரோப்பிலின் கவர்ஸில் வந்து நம்ம வந்து பேக் பண்ணலாம்.